அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மானாமதுரை தான் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷமாக பிளான் பண்ணி பிளான் பண்ணி ஃப்ளாப் ஆகி கடைசியில் போகவே முடியாத சுச்சுவேஷன் தான் எப்போதுமே வரும். எங்கேயும் கிடையாது, மானாமதுரைக்கு தேட்டருக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் போட்ட பிளான் கிடையவே கிடையாது. இது தம்பிக்கு ரீசெண்டாக மேரேஜ் ஆனுச்சு. ஏன்னா ரீசெண்டாக மேரேஜ் ஆன கப்புள்ஸ் எல்லாமே அந்த மூவி பார்க்க போவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்களுமே போயிருக்கோம். இப்போ நம்ம கேட்டாலும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, அது வேறு விஷயம். இப்போ அவன் போகிறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டான். அப்போ நாங்களும் சண்டே நம்மளும் வெட்டியாக தானே இருக்கோம், அவன் மட்டும் எப்படி போகலாம், நாங்களும் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஆட்டோவில், முன்னால் 2 ஆட்டோ போகுதா, இந்த ஆட்டோவில் நாங்கள் போகிறோம். 18 பேர் நண்டு சுண்டு பொட்டு பொடுசு அம்போட்டு அள்ளி போட்டு கிளம்பியாச்சு. சரி டிக்கெட் எடுறா தம்பி அப்படின்னு சொன்னதுக்கு கூட்டிகிட்டு வந்தது மட்டும்தான் நான், டிக்கெட்லாம் நீங்கள் தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவனுக்கு மட்டும் டிக்கெட் எடுத்துகிட்டு அவன் கிளம்பிட்டான். சரி நம்ம வந்ததுக்கு படத்தை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளக்க போயாச்சு. தேட்ரு ஏசின்னு போட்டாங்க. நாங்களும் நம்பி உள்ளக்க போனால் ஃபேன் போட்டிருக்காங்க. அந்த ஃபேன் சுற்றுதா சுற்றலையான்னு கூட தெரியல, அந்த அளவுக்கு வெக்கையாக இருந்துச்சு. இருந்தாலும் படத்தை பார்த்து கத்தி கூச்சல் போட்டுட்டு இருந்த அந்த அவங்க எல்லாருமே வந்து கூச்சல் போட்டு ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த இதுலேயே படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்லேயே நம்மளுக்கு வெக்கையெல்லாம் தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். படத்தையும் பார்த்தாச்சு. அங்கே ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவுமே வாங்கி சாப்பிடல. நமக்கே தெரியும் டிக்கெட் காஸ்ட்டை காட்டிலும் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் காஸ்ட் தான் வந்து அதிகமாக வரும். அந்த அளவுக்கு ஒர்த்துமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மூவி பார்த்துட்டு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு மூவியை பார்த்துட்டு பசங்களுக்கு மட்டும் சும்மா பாப்கார்ன் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வெளியேறி ஒரு பேக்கரிக்கு போய் காஃபி, டீ, அதுக்கப்புறம் பஜ்ஜி, ப்ரெட்டு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு ஃபேமிலி வைஸ் வந்தது. ஆனால் என்ன சிவபூஜையில் கரடி பூந்தது மாதிரி அவங்க 2 பேர்த்துக்கு 2 ஜோடியும் பிரித்து வச்சு நாங்கள் நடுவில் உட்காந்து படம் பார்த்தோம். பார்க்கவே கொஞ்சம் பாவமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் நாத்தனார் அட்ராசிட்டிஸ் இல்லையா. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.